ஆ.
காதலிச்சாலும் அரேஞ்ச் திருமணம் தான் இவங்களுக்கு நடக்கும்.
ஆ.
உணர்வின் அடிப்படையில் இருக்கக்கூடிய காதல் தான்.
ஆ.
ஆனால் அதெல்லாம் கொச்சைப்படுத்த முடியாது.
ஆமா.
அவங்க ஒருத்தர் மேலே ஒருத்தர் ஒரு பாசமாக இருக்கிறதோ, ஒரு பண்பாக இருக்கிறதோ, ஒரு அன்பாக இருக்கிறது தன்மை தான்.
சரிங்க.
ஸ்ட்ராங்காக இருந்தால் அதுவே ப்ரொமோட் பண்ணி திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை தரும்.
சரிங்க. ஓ!
அவ்வளோதான்.
வணக்கம். சண்முகவடிவேல் பேசுகிறேங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
Love marriage, arrange marriage இத வந்து ஜாதக ரீதியா வந்து நம்ம வந்து எப்படி ஐயா தெரிஞ்சுக்கலாம்?
அதாவதுங்க, காதலிக்காத ஜீவராசி எதுவுமே இல்லை இந்த உலகத்தில். காதல் அப்படின்றதுக்கு எந்த பாவம் அப்படின்னம்னா ஐந்தாம் பாவம் தான்.
சரிங்க. ம். சரிங்க.
ஐந்தாம் பாவத்தை வச்சு தான் ஒரு மனிதன் வந்து காதலிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கானாக்க எல்லா ஜீவராசியும்.
சரிங்க.
ஏன்னா சென்ஸு அப்படின்றது ஐந்தாம் பாவம்.
ம்.
சென்ஸ் உள்ளவங்க எல்லாருமே காதலிப்பாங்க.
சரிங்க.
அது எறும்பாக இருந்தாலும் சரி, பெரிய அளவில் யானையாக இருந்தாலும் சரி, காதல்ன்றது நேச்சுரல்.
சரிங்க.
அது வந்து இயற்கையான ஒரு தன்மை வந்து காதல்.
ம். ஆமாங்க. ஆமாங்க.
அது உணர்வின் அடிப்படையில் வரக்கூடிய ஒரு உணர்ச்சிகள் தான் அது.
சரிங்க.
இதில் காதல் திருமணம் அப்படின்றத எடுக்கிறீங்க. காதல் திருமணம்ன்றது 5 5 7ஓட ரிலேட்டடானா, அதாவது ஐந்தாம் பாவமும் ஒன்பதாம் ஏழாம் பாவமும் தொடர்பு பெற்று 11ஆம் பாவத்தோட சப்போர்ட் பண்ணால் ரெண்டாம் இடம்ன்றது குடும்பஸ்தானம், குடும்பம் அமையும்.
ம். ம். சரிங்க. ம். சரிங்க.
குடும்பம் அமையல லக்ன பாவம் தான் இண்டிகேட் பண்ணுது அப்படின்னா வெறுமனே காதலிக்க மட்டும்தான் செய்வாங்க.
ம்.
அவங்க கரம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது.
சரி. சரிங்க. இப்ப காதலிச்சவங்களையே வந்து கல்யாணம் பண்ணிக்க முடியுமா ஐயா?
அதான் சொல்கிறேனே, ஐந்தாம் பாவாதிபதி ஏதோ சம்திங்.
ம்.
இப்போ மேசராசின்னு வச்சுக்கோங்க, ஐந்தாம் பாவாதிபதி சூரியன்.
சரிங்க.
சூரியன் வந்து சுக்கிரனோட கனெக்ட் ஆனால், சுக்கிரன் வீட்டில் நீசம் பெற்ற தன்மையில் இருந்தால் கூட அந்த இடம்ன்றது மேசத்துக்கு நீசம், சுக்கிரனுக்கு ஐந்தாம் பாவம் நீசம் அப்படின்றோம்னா குழந்தை பேரை தான் கொஞ்சம் தடைப்படுமோ ஒழிய, ஆனால் காதலிக்கிறவங்கள திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
ம். ம். சரிங்க. தடைபடும். ம்.
அதே நேரத்தில் இந்த சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல இருந்தாருன்னா நிச்சயமாக ஐந்தாம் இடத்துலையோ ஐந்தாம் இடத்தோட தன்மையில் இருந்தாருனாக்கா நிச்சயமாக அவங்க காதலிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
ம். ம். இப்ப நெறைய பேரு வந்து 2 பேரும் லவ் பண்றாங்க. ஆனா வந்து கல்யாணம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, 2 பேரும் வேற வேற marriage பண்ணிட்டு போறாங்க.
அது வந்து ஐந்தாம் பாவம் வந்து ஏழாம் பாவத்தோட தொடர்பு படலைன்னு அர்த்தம். ஆறாம் பாவத்தோட மட்டும்தான் தொடர்பு இருக்குனாக்கா இவங்க காதலிக்கிறதுக்கு மட்டும்தான் உரிமை இருக்க ஒழிய திருமணம் பண்ணுறதுக்கான உரிமை இல்லைன்னு அர்த்தம்.
ம். ம். இல்ல.
அப்போ ஏழாம் இடத்தோட ஏழுன்றது தான் கலத்திரம், திருமணம் அப்படின்னு சொல்லக்கூடியது.
ஓகே, ஓகே. ஆ.
காதல்ன்றது ஐந்தாம் இடத்தை சொல்லக்கூடியது. குடும்பம்ன்றது ரெண்டாம் இடத்தை சொல்லக்கூடியது.
ம்.
எல்லாத்துக்கும் வெற்றி அப்படின்றது 11ஆம் இடம்.
சரிங்க.
அதனால தான் இந்த இடத்துல சுக்கிரன் சம்மந்தப்பட்டால் ஈஸியாக திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும், சுக்கிரன் சம்மந்தப்படாத தன்மையில் இருக்கப்ப அது கூட கடினமான தன்மைகள் இருக்கும்.
ம், ம், ம். சரிங்க. இதே மாரி இப்ப லவ் பண்ணாமல அரேஞ்சுடு marriage பண்றதையும் கண்டுபிடிக்க முடியுமாய்யா?
அரேஞ்ச் marriage அப்படின்றது மூணாம் இடம். அதாவது மூணாம் இடம்ன்றது கம்யூனிகேஷன்.
ம்.
இப்போ நீங்கள் கான்ட்ராக்டு, தரகு ஒப்பந்தம் இதெல்லாமே என்னென்னா மூணாம் இடம் தான் சொல்லும்.
ஓகே, ஓகே. சரிங்க. ஆ.
இப்போ ஒரு தரகர் வந்து ஜோசியருக்கு அல்ல ஜோசியர் தரகராக ஆக்ட் பண்ணுறாங்க, இல்லைனாக்கா கல்யாண புரோக்கர்னு சொல்கிறாங்க, அவங்க வந்து மூணாம் இடம் தான்.
ஓகே, ஓகே. ஆ. ஆமா. ஆமா. ஆ.
அப்போ தரகு பிஸ்னஸ்னாலே மூணாம் இடம் வலுத்தா தரகு தான்.
சரிங்க. ம்.
இப்போ மூணாம் இடம்ன்றது ரெண்டு பேர் உட்காந்து பேசக்கூடிய தன்மை மூணாம் இடம்.
ஆ.
அந்த மூணாம் இடத்தோட மட்டும் ஏழாம் பாவம் தொடர்புபடுது அப்படின்னம்னாக்கா அவங்களுக்கு வந்து காதலிச்சாலும் அரேஞ்ச் திருமணம் தான் இவங்களுக்கு நடக்கும்.
ஓ! ஓ! ஆ. ஆ.
அப்போ 3 5 7 கனெக்ட் ஆனால் மட்டும்தான் காதலித்த நபரை ஒரு உடன்பாட்டுக்கு, அதாவது அக்ரிமெண்ட்டுக்கு அல்லது அரேஞ்ச்மெண்ட்டுக்கு ஒத்து வந்து அவங்க திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
நடக்கும். ஓகே. அரேஞ்ச் marriage. உடன்பாடு. அக்ரிமெண்ட். ஆ. இப்ப லவ் பண்ணாமலே அரேஞ்ச்டு marriage சொல்றேன் இல்லையா? நிச்சய அத கண்டுபிடிக்க முடியுமாய்யா அந்த மாரி?
அது வந்து 5ன்றது தொடர்பு படாமல் வெறுமனே 3, 7, 11 மட்டும்தான் கனெக்ட் ஆகுது ரெண்டாம் பாவத்தோட அப்படின்னம்னாக்க, அது அவங்களுக்கு என்ன 1000 பேர்த்த காதலிக்கலாம், ஆனால் காதலிச்சவங்களை கல்யாணம் பண்ண முடியாமல் அரேஞ்ச் திருமணம் பண்ணுற அடிப்படையில் தான் உங்கள் குடும்ப வாழ்க்கை அமையும்.
ஆ. ஆ, ஆ. ம். ஓ! ஆ. ஆ. இப்ப நெறைய பேர் 90s கிட்ஸுக்கு வந்து marriage ஆகாமலே இருக்குய்யா. இப்ப அவங்களுக்கெல்லாம் வந்து இப்ப வந்து marriage ஆகுறது மாரி எந்த மாரி கிரக நிலை இருந்தா marriage ஆகும்?
அதாவதுங்க 90 கிட்ஸ் அப்படின்றது நீங்கள் சொல்ல வரீங்க. அது வந்து 90 கிட்ஸுக்கும் 2K கிட்ஸுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னம்னாக்க, 90 கிட்ஸ் வந்து அந்த காலகட்டத்தில் காதல்ன்றது ஒரு தன்மை, இப்போ இருக்கிற காதல்ன்றது ஒரு தன்மை.
ஆ. ஆ. ம்.
அதாவது எப்படின்னாக்கா, இப்போ எளிமையாக காதலுக்குள்ள நுழையிறாங்க, காதலை விட்டு வெளியே வராங்க.
ம். சரிங்க. ஆ, ஆ, ஆ.
அப்படின்றப்போ ஒன்ஸ் அவங்க நுழைஞ்சாங்கன்னா அது திருமணத்தில் தான் வெளியே வரணும்னு நினைக்கிற தன்மையில் இருந்தது.
வெளிய சரிங்க.
ரொம்ப அது வேறு மாதிரி தன்மை.
ம். சரிங்க.
பட்டு காதல்ன்றது ஒரு ஏஜ் வைஸ் வரக்கூடிய விஷயம் கிடையாது. அது வந்து சின்ன வயசில் பாலிய வயசில் கூட ஃப்ரெண்ட்ஸு, அதாவது காதல்ன்றது ஒரு உணர்வு.
ஓகே, ஓகே. சரிங்க. ஆ, ஆ. சரிங்க.
அது வந்து ஆணுக்கு ஆண் பண்ணாலும் ஒரு காதல் தான், ஆணுக்கு பெண் பண்ணாலும் ஒரு காதல் தான்.
ம்.
ஆனால் நட்பு முறையில் கையாளக்கூடிய கருத்தில் கொள்ளக்கூடிய தன்மை அது.
சரிங்க. சரிங்க.
அப்போ சின்ன குழந்தைகளையும் கேர் எடுத்துக்கிறது தான்.
ஓ!
டிஃபன் பாக்ஸில் அம்மா வச்சு கொடுப்பாங்க, பிஸ்கட்டோ பழமோ ஏதோ, அது தன்னுடைய ஷேர் பண்ணிக்கும் தன்னுடைய கேர்ள் ஃப்ரெண்டுக்கிட்டேயோ பாய் ஃப்ரெண்டுக்கிட்டேயோ ஒரு குழந்தை.
ஓ! ஆமாங்க.
அதுவும் ஒரு காதல் தான்.
சரிங்க.
ஆனால் காதல்ன்றது இல்லாமல் அது நட்புன்றது இருக்கும்.
சரிங்க. Okay, okay.
அதே 20 வயது டு 30 வயதுக்குள்ளே ஒரு ஆண் ஒரு பெண் மேலேயோ ஒரு பெண் ஆண் மேலேயோ ஒரு விருப்பம் தெரிவிக்கிறாங்க.
சரிங்க. ம், ம். சரிங்க. ஆ.
அவங்களுக்குள்ள ஒரு பர்சனலாக அவங்களுக்குள்ள ஒரு இன்ஃபாக்சுவேஷன் ஏற்படுது. உளவியல் ரீதியாக, உணர்ச்சி ரீதியாக, ஒரு உணர்வுகள் ரீதியாக ஏதாவது மாறுதல் ஏற்படும் பட்சத்தில் அவங்களுக்கு அவங்க இல்லாமல் நான் இருக்க முடியாது, நான் இல்லாமல் அவங்க இருக்க முடியாது அப்படின்னு ஒரு உணர்வு எப்போ தோணுதோ அதுதான் ஒரு உண்மையான காதல் மாதிரி நினைக்கிறாங்க.
ஓகேங்க. ஆ. சரிங்க. ம், ம். ஓகேங்க. சரிங்க.
அதுவே 40லேயும் ஒரு காதல் வரலாம். அது வந்து ரகசியமாக குடும்பத்துக்கு தெரியாமல் அல்லது வீட்டுக்கு தெரியாமல் அல்லது அது வரைக்கும் கல்யாணம் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கூட அந்த ஏஜில் ஃபேக்டில் உங்களுக்கு ஒரு இன்ஃபாக்சுவேஷன்னு சொல்ல முடியாது.
ஓ! ஆ, ஆ, ஆ. சரி. ஓ!
அது அக்கறையின் அடிப்படையில் வரக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி 60 அப்படின்றப்ப ஆறுதல் தரக்கூடிய தன்மையில் அந்த காதல் இருக்கும்.
சரிங்க, சரிங்க. ஆ.
அப்போ நீங்களே பார்க்கலாம், ஒரு வயதான ஒரு முதியோர், 60 வயதுக்கு மேலே உள்ள முதியோரும் வயதான ஒரு பாட்டியும் தங்களுக்குள்ள ஹெல்த்தை கூட கேர் பண்ணுவாங்க.
சரிங்க. ஆமா.
அடுத்த என்னம்மா சாப்பிட்டியா, மருந்து சாப்பிட்டியா, வேலைக்கு சாப்பாடு சாப்பிட்டியா, என்ன மருமக கொடுத்தாளா, மருமகன் பார்த்துக்கிறானா, இந்த மாதிரி தன்மையெல்லாம் பேசுவாங்க.
ஆமாங்க. சரிங்க. நெறைய பேத்த பார்த்துருக்கேன்யா நானும். ஆ.
உணர்வின் அடிப்படையில் இருக்கக்கூடிய காதல் தான். ஆனால் அதெல்லாம் கொச்சைப்படுத்த முடியாது.
ஆமா.
அவங்க ஒருத்தர் மேலே ஒருத்தர் ஒரு பாசமாக இருக்கிறதோ, ஒரு பண்பாக இருக்கிறதோ, ஒரு அன்பாக இருக்கிறது தன்மை தான்.
சரிங்க. ம். சரிங்க.
ஆனால் திருமணம் பண்ணக்கூடிய தன்மை அப்படின்றது இந்த 20லேருந்து 30 வரைக்கும் marriage ஆகாமல் இருக்கிறவங்க இன்னொரு பாலின மேலே ஒரு மோகம் கொள்வது, அதுவும் அவங்க இல்லாமல் நான் இல்லை, அல்லது எனக்கான முழுமையான அதிகாரம் அவங்கள்ட்ட தான் இருக்குது அப்படின்னு நம்பக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடியது தான் காதல்ன்றது.
30. ஓ! அப்படிங்களா? ஆ, ஆ. சரிங்க. இருக்குல்ல.
அந்த காதல்ன்றது அந்த அந்த டைமில் வந்தால் தான் அது எதுவுமே நாகரிகம்.
சரிங்க, சரி.
அது கீழேயோ அல்லது அதுக்கு மேலேயோ வரக்கூடிய ஏஜ் வைஸ் பார்க்குறப்ப அது வந்து சமூகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட விஷயமா இருந்தால் அது காதலாக எடுத்துக்கலாம்.
ஓகேங்க, ஓகே. ஓ!
அல்லது அங்கீகரிக்க முடியாத விஷயமா இருக்கும் பட்சத்தில், ஏன்னா நீங்கள் சமூகக்குள்ள ஒரு சமுதாயத்துக்குள்ள ஒரு கட்டமைப்புக்குள்ளே தான் வசிக்கிறீங்க.
சரிங்க. ஆமாங்கய்யா.
நீங்கள் வெறும் காட்டுவாசியாவோ அல்லது வேற மாதிரி தன்மையில் வாழ்ந்த மனிதராக இருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம். ஆமாம். ஆமாங்க.
அப்படின்னப்ப இன்றைக்கி என்னன்னாக்கா இதெல்லாமே கடந்த நிலையில் இப்போ சாமியாராக இருக்கார்.
ஆ.
சாமியார் வர்றதுக்கு என்ன மாதிரியான அமைப்புகள்?
ஆமாம்.
2 கட்டா சன்னியாசின்றோம்.
சன்னியாசி. ஆமாங்கய்யா.
2ஆம் இடம்ன்றது குடும்பஸ்தானம்.
ஆமாங்கய்யா.
குடும்பஸ்தானம் கெட்டு போனாலே அவன் சன்னியாசி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது.
சன்னியாசி. சரிங்க.
அப்போ அவனுக்கு வந்து 5ஆம் பாவம் வேலை செய்யுமானாக்க வேலை செய்யும்.
வேலை செய்யும்.
எப்போ செய்யும்? அவன் சாமியாரானாலும் சில சாமியார்லாம் பார்த்துருக்கோம்.
ஆமாம்.
சாமியார் ஆனதுக்கப்புறம் ஏதாவது ஒரு திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை பெறுவாங்க.
ஆமாம். இப்போ அண்ணன் பொண்ணு கூட 3வது கல்யாணம் பண்ணிடுச்சுங்கய்யா.
ம்.
இப்போ நியூஸில் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்ததுங்கய்யா.
அண்ணன் பொண்ணு, அண்ணன் பொண்ணு.
அன்னபூரணி திருவண்ணாமலையில்.
Okay okay.
இப்போ அவங்களும் சாமியார் தான். இப்போ 2 பேரும் சேர்ந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்காங்க. ரொம்ப தத்ரூபமாக சொல்கிறீங்கய்யா. பிரமிப்பாக இருக்குது நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா.
இல்லை இல்லை, அதாவது அந்தளவு கிடையாது.
ரொம்ப இதாக இருக்குங்கய்யா.
ஜோதிடத்தில் பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம், எந்த விஷயத்தை தெரிஞ்சிக்க முடியாது அப்படின்றது இருக்கும்.
ஆ. சரிங்க. ஓ!
5 வேலை செஞ்சால் அது வந்து எப்பயுமே 5 வேலை செஞ்சான்ற நான் கொலக்கில சொல்கிறேன்.
சரிங்க. ஆ.
5ஆம் பாவம், 5ஆம் பாவாதிபதி பலமாக இருந்தாலே அவங்களுக்கு காதல்ன்றது ஒரு உணர்வு வரும்.
சரிங்க. ஓ!
அது வீக்காக இருந்தால் ஒரு அது அவங்களுக்குள்ளவே இருந்து மடிஞ்சு போயிடும். ஸ்ட்ராங்காக இருந்தால் அதுவே ப்ரொமோட் பண்ணி திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை தரும்.
சரிங்க, சரிங்க. ஓ!
அவ்வளோதான்.
ரொம்ப அருமையாக காதலை பற்றி சொன்னீங்க ஐயா. நிச்சயப்பட்ட திருமணம், காதல் திருமணம் நல்ல கருத்துக்களை வந்து சொன்னீங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. வணக்கம் ஐயா. நன்றி.
நன்றி, வணக்கம்.